நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணா கூட நீ வேலைக்கு போகும்போது ஒரு என்ட்ரன்ஸ் நடத்த வேண்டியிருக்குது. அதற்கான அறிவு எங்க இருக்கு? நூலகத்தில் இருக்கு. இப்போ நீ ஆறாவது படிக்கும்போது ஏழாவது படிக்கும்போது இப்போ இருந்தே நீ நூலகத்துக்கு வந்து போனீங்கன்னா, நீ ஒவ்வொரு வாரம் ஒரு புத்தகத்தை எடுத்து போய் நிறைய படிச்சு வச்சீங்கன்னா, நீ டிகிரி படிச்சு முடிச்ச உடனே ஒரு தேர்வு எழுதி என்ன ஆயிடலாம், ஒரு அதிகாரியாக உட்காந்துடலாம். இப்போ இங்க இருக்கின்ற அத்தனை அதிகாரிகளும் எப்படி வந்தவங்க? இந்த மாதிரி வந்தவங்க தான். நூலகத்துக்கு போகல, நான் நூலே எடுக்கல, நான் படிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு அதிகாரி இருக்கவே முடியாது. புரியுதா? கலெக்டரை பார்க்குறீங்க, தாசில்தாரை பார்க்குறீங்க, பார்க்குறீங்கல்ல, நான் நூலகமே போனதில்லை, நான் புத்தகமே படித்ததில்லை அப்படின்னு இருக்க ஒரு அதிகாரி நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் அது ஒரு அருமையான வாய்ப்பு. அதே மாதிரி கல்விங்கிறது வெறும் புத்தகத்தில் மட்டும் இருக்கானா? இல்லை. அதை தாண்டி உங்கள் உள்ளத்தில் என்னெல்லாம் திறமை இருக்குது, என்னெல்லாம் ஆற்றல் இருக்குது, அதையெல்லாம் தோண்டி வெளியே கொண்டு தான் கல்வி. பள்ளிக்கூடங்களில் விளையாட, ஓவியம் வரைய, பாட்டு பாட, கவிதை எழுத எல்லாத்துக்கும் வாய்ப்பு தரணும். தரமா? சந்தேகம்தான், சந்தேகம்தான். அனைத்து நிறைய பள்ளிக்கூடங்கள் மாணவர்களை ஏதோ சிடி பிளேயர் மாதிரி நாங்கள் சொன்னதெல்லாம் நீ காப்பி பண்ணிட்டு பேப்பர் எழுதுனா போதும் தான் நினைக்கிறோம். அதான் பள்ளியோட இன்றைய நிலை. ஏன்னா போட்டி உலகம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் ஒரு அழகிய மனம், அழகிய மலர். அந்த மலரை வந்து அதனுடைய வாசனையை முகர்ந்து பார்க்க வேண்டும், அதனுடைய அழகை ரசிக்க வேண்டும். ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? புழிஞ்சு எசன்ஸாக எடுத்துடுறோம். அதனால குழந்தைங்க குழந்தையாவே இல்லை. இப்போ குழந்தைங்க குழந்தையாவே இல்லை. இப்போ பாருங்க, நாங்கள் பேசிட்டு இருக்கோம், உங்க மனசுல என்ன தோணுது? வெட்டி வச்ச பேப்பர் பறந்துருமோ பறக்காதோ? மனசு அங்கதான் இருக்குது. வெட்டி வச்ச பேப்பரு பறந்துருமோ பறக்காதோ, கத்திரிக்கோள் காணாம போயிருமோ இல்லையோ, இந்த மை காஞ்சிருமோ இல்லையோ. ஏன்னா நம் மனசு வந்து எதை விரும்புகிறதோ அதை நோக்கியே இருக்கும். அதனால குழந்தைகளுடைய மனசு எப்பவுமே குழந்தைகளுடைய மனசு எப்பவுமே அழகை நோக்கும். அழகிய ஓவியங்கள், அழகிய பொம்மை உண்டா இல்லையா? அழகிய பொம்மை. ஒரு சின்ன நாய்க்குட்டி பார்த்தா போய் கொஞ்சம்னு ஆசைப்படும். அப்பா சொல்லுவாங்க, அது அசிங்கமா இருக்கு. நம்ம மனசுல சொல்லுவாங்க, பாப்பா கியூட்டா இருக்கு, பாப்பா கியூட்டா இருக்கு. அதனால அது தெருநாயா இருந்தாலும் அதை கொஞ்சுகின்ற மனது குழந்தைக்குத்தான் இருக்கும். நாங்கெல்லாம் குழந்தையா இருந்தாதான் உங்கள்கிட்ட இப்படி பேச முடியும். இவர் பாரு, இவர் சிவகுமார். குமார்னா குழந்தை அவரும், அவர் சிவபாலன், அவர் வந்து பாலன் அவரு. அதனால என்ன, அவங்களாம் குழந்தையா இருக்கிறதுனால தான் உங்களை டீல் பண்ண முடியுது. ஏன்னா நாங்க வந்து ஆஹா நான் டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி ஆஃபீஸர், எனக்கு பெரிய அதிகாரம் இருக்குன்னு நினைச்சோம்னா உங்களை டீல் பண்ண முடியாது. சரியா? உங்களை பராமரிக்க, உங்களோடு பழகுவதற்கு இப்போ ரிட்டையர் ஆகிட்டு நினைக்கிறோம். மனசுக்குள்ள என்ன அந்த குழந்தை தன்மை இருக்குது. அதனால என்ன செய்ய முடியுது? உங்களை உட்கார வச்சு, ஏய் திரும்பப்பா, ஏய் திரும்பி பாரு, ஏய் பேசாத. இது வந்து ஒரு ஆசிரியரா சொல்றது வேற, ஒரு நண்பரா சொல்றது வேற. அந்த மாதிரி நான் தினம் நிகழ்ச்சியை பார்த்துட்டே இருக்கேன். இங்க என்ன நடக்குது, என்ன வர முடியல, அவர் சாட்டை போட்டு பேசிட்டே இருப்பேன், என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, என்ன செஞ்சுட்டு கேட்டே இருப்பேன். ஏன்னா ஒரு நல்ல வாய்ப்பு. அவர் சொல்லித்தர ஓவியம்லாம் ஆளே இல்லை நம்மகிட்ட. இந்த பாப்பப் சொல்லி தந்திருப்பார்ல, அதுக்கெல்லாம் செய்யறதுக்கு.